வணக்கம், அனைவருக்கும் வரவேற்பு. இன்று நாம் பேசப்போவது புனித குர்ஆனில் மிக முக்கியமான ஒரு பகுதியைப் பற்றி. சூரத்துல் பகராவின் கடைசி இரண்டு வசனங்கள், ஆமன ரசூல் என்று தொடங்கும் வசனங்கள். இந்த வசனங்கள் வாழ்க்கையில் ஆசி, பாதுகாப்பு மற்றும் மன அமைதியை வழங்க வல்லவை என்று நம்பப்படுகிறது. இதைப் பற்றி ஒன்றாக கற்றுக்கொள்வோம். முதலில் இந்த வசனங்கள் என்ன? சூரத்துல் பக்ரா குர்ஆனில் மிகப்பெரிய சூறாவாகும். அதன் கடைசி இரண்டு வசனங்கள் 285 மற்றும் 286 மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி என்று தொடங்குகிறது. இந்த வசனங்கள் நம்பிக்கையின் சாரத்தையும் அல்லாஹ்வின் மீதான பக்தியையும் வெளிப்படுத்துகின்றன. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், இந்த வசனங்கள் அர்ஷத்தின் அடியில் உள்ள ஒரு பொக்கிஷம். அவ்வளவு மகத்துவம் இவற்றுக்கு உண்டு. இந்த வசனங்களின் சிறப்பு என்ன? முதலாவதாக, இவற்றை ஓதுபவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது, இரவில் இந்த வசனங்களை ஓதினால் அந்த இரவு முழுவதும் உங்களை எதிரிகளிடமிருந்தும் பேய் பிசாசு தொல்லைகளிலிருந்தும் பாதுகாக்க இது போதுமானது. மஃரிப் தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் இடையில் இவற்றை ஓதுவது மிகவும் உத்தமமானது. மேலும் இவற்றை ஓதினால் ஷிர்க் தவிர மற்ற பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றும் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. இது நம் மனதுக்கு அமைதியையும் வாழ்க்கையில் ஆசியையும் தரும். அடுத்து இந்த வசனங்களின் நடைமுறை பயன்கள் பற்றி பேசுவோம். இவை துவா, Dhikr, குர்ஆன் ஆகியவற்றின் குணங்களை ஒருங்கே கொண்டவை. உதாரணமாக, நோய் தீர்க்க இந்த வசனங்களை 3 அல்லது 11 முறை தண்ணீரில் ஓதி ஊதி குடிக்கலாம் அல்லது நோயாளிகளுக்கு கொடுக்கலாம். கண்ணேறு, சிஹிர் போன்ற கருப்பு மந்திரவாதங்களிலிருந்து பாதுகாப்புக்கு இந்த வசனங்களை எழுதி வீட்டில் வைக்கலாம் அல்லது தொடர்ந்து ஓதலாம். இனி வாழ்க்கையில் இவற்றை எப்படி பயன்படுத்தலாம்? தினமும் மரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில் இந்த வசனங்களை 3 அல்லது 11 முறை ஓதுவதை பழக்கமாக்குங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். கடன்கள் தீர, மன அமைதி கிடைக்க, ஈமான் வளர, அல்லாஹ்வின் அன்பை பெற இந்த வசனங்களால் முடியும் என்று நம்பப்படுகிறது. இது அல்லாஹ் நம் திறனுக்கு ஏற்ப மட்டுமே சுமையை வைப்பான் என்று கூறுகிறது. இந்த இரண்டு வசனங்களையும் மனப்பாடம் செய்வது மிகவும் நல்லது. கடைசியாக ஒரு ஆலோசனை. இந்த வசனங்களை உங்கள் தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக்குங்கள். ஒவ்வொரு நாளும் ஓதுவதை பழக்கமாக்கினால் இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் நல்வாழ்வும் ஆசியும் வந்து சேரும். இந்த வசனங்கள் உங்கள் இதயத்தில் இடம் பிடிக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இஸ்லாமிய தகவல்களுக்கு பெல் ஐகானை ஆன் செய்ய மறக்காதீர்கள். அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆசிர்வதிக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.